வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B Aல offset பார்க்க போகிறோம். offset ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஒரு பேசிக்காக விபி தெரிஞ்சுது அப்படின்னா offset கான்செப்டை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு fifty percent logic Visual Basic அப்ளிகேஷனில் பண்ணிட முடியும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமான கான்செப்ட், பட் ரொம்ப ஈஸி. ஸோ அதுக்காக வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியான கான்செப்ட். offset டை வந்து கோடிங்கில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஐடியாவாக எப்படி இருக்கும், என்ன லாஜிக் அப்படின்றத புரிஞ்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆரிஜின் டி ஃபைவ்ங்கிறது என்னோடய செலெக்ஷனில் இருக்குது. இந்த செலக்ட் பண்ணியிருக்க அந்த ஆரிஜின் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வச்சுட்டு அதுலேருந்து ஒரு பர்டிகுலர் காலம், பர்டிகுலர் செல் வந்து எத்தனாவது காலமில் இருக்குது, எத்தனாவது ரோவில் இருக்குது அப்படின்ற ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணுறது தான் offset. Okay, simple. இப்போ டி ஃபைவ்ங்கிறது செலெக்ஷன் அப்படின்னு சொன்னால் இது என்னவா எடுத்துக்கும் அப்படின்னா ஜீரோத் ரோ ஜீரோத் காலம் அப்படிங்கிற மாதிரி இது எடுத்துக்கும். இப்போ இதிலிருந்து இப்போ ஜி அப்படின்னு சொன்னால், ஜி ஃபைவ் அப்படின்னு சொன்னால் இது ஃபஸ்ட் ஒரு காலம் இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு, இது செகண்ட் காலம், இது தேர்ட் காலம். அப்போ ரோ வந்து அதே ரோ தான், பட் காலம் வந்து மூணு காலம். அப்போ ஜீரோ கமா த்ரீங்கிறது. இப்போ நான் ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் இருக்குது அப்படின்னா இந்த இந்த இடத்துல இருந்து இந்த எயிட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஜீரோ த்ரீல பொசிஷன், அந்த பொசிஷனில் லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்றது தான் லாஜிக். ஓகே, அதே மாதிரி கீழே அப்படின்னு சொல்லி வந்தாலும் இது ரோ ஒன் வைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகே, இது first row, second row, third, fourth, fifth. அப்போ இந்த பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா zero comma five. Okay, so இது ஜீரோ கமா ஃபைவ்ங்கிறது பொசிஷன் மட்டும்தான். ஸோ வேல்யூ நான் கொடுக்குறேன் செவன்ட்டி ஃபோர் அப்படின்றது ஜீரோ கமா ஃபைவ் நம்ம ஆரிஜின்லேருந்து ஃபிஃப்த்து ரோவில் இருக்குது அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பிஃபோராக போனால், ஸோ இப்போ மொத்தமாக மூணு இருக்குது. ஸோ நான் இப்போ இந்த இடம் அப்படின்னு சொல்லும்போது இது ஃபஸ்ட்டு, இது செகண்ட். ஸோ அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா அதே ரோவில் பட் காலம் மட்டும் பார்த்தீங்கன்னா செகண்ட், ஸோ மைனஸ் டூ அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபார்வர்டாக போச்சுன்னா ப்ளஸில் போக போகுது, பின்னாடி வந்தால் மைனஸ் ஆக போகுது. அதே மாதிரி தான் இங்கே இந்த பக்கம் போகும்போதும் நமக்கு இப்போ இந்த இடத்துல வேல்யூ இருக்குது. ஸோ இங்கே எயிட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரோ, செகண்டு, தேர்டு. ஸோ இது எல்லாமே மேலமாக போகுது. கீழே வரும்போது நம்ம பாசிட்டிவாக சொல்லிடலாம், மேலே அப்படின்னு சொல்லும்போது மைனஸில் வரும். அப்போ காலம் வைஸ் அதே காலம் தான், பட் ரோ மட்டும் பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ கமா ஜீரோ அப்படின்ற மாதிரி இந்த பொசிஷன், அதாவது எயிட்டி ஃபைவ் இருக்கிற பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ கமா ஜீரோ அப்படின்னு இருக்கும். ரைட், இது புரியுதோ இல்லையோ நோ ப்ராப்ளம், அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம கோடிங்கில் போடும்போது ரொம்ப ஈஸியாக புரியும். ஓகே, இப்போ போய் பார்ப்போம் கோடிங்கில். இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன், எதை ஏ ஒன்னை நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோ. எப்படி செலக்ட் பண்ணுறது? First range A one dot select. Okay, இப்போ நான் எங்கே மவுஸ் வச்சுருந்தாலும் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா ஐ தேர்ட்டீனை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு போய் பார்த்தேன்னா ஏ ஒன் செலக்ட் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த செலெக்ஷன் கமெண்ட் ஓகே ரைட், நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கிறதுக்கான கோடு எழுதியிருக்கோம். இப்போ அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் செலெக்ஷன் டாட் offset இப்போ அதிலிருந்து அதாவது ஃபஸ்ட்டு அதே ரோவில் மூணாவது காலமில் நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் M S D அப்படின்ற இந்த ஒரு ஸ்ட்ரிங்கை அசைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்படி வச்சு இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ நான் மூணாவது ரோன்னு பார்க்கும்போது எங்கே இதுதான் ஸ்டார்டிங் டி ஒனில் M S D அப்படின்னு சொல்லி வரணும்னு நான் நினைக்கிறேன். நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்தா டி ஒனில் எம்எஸ்டின்னு இருக்குது. ஸோ அப்போ நம்ம சொன்னபடி லாஜிக் ஓகே. இப்போ அதே மாதிரி டவுனில் வரணும் அப்படின்னு சொன்னால் செலெக்ஷன் டாட் offset. இப்போ ரோ தான் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இப்போ தேர்ட் ரோவில் அதே காலமில் இதில் வந்து நான் வந்துட்டு இப்போ என்னோடய பேர் மணிகண்டன் அப்படின்னு சொல்லி வரணும்னு நினைக்கிறேன். ரைட். இப்போ இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். போய் பார்த்தா ஸோ இது ஸ்டார்டிங் ஜீரோ ஜீரோ, இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ, இது வந்து one zero two zero three zero. Right. So அதுதான் இங்கேயும் போட்டிருக்கோம். ஓகே. இப்போ இன்னொரு விஷயம், நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த இதுக்கு வரணும்னா இது என்ன அர்த்தம், ஒன் டூ ரெண்டு காலம் அண்டு ரெண்டு ரோ. ஓகே. அப்போ சி த்ரீங்கிறது லாஜிக் படி டூ கமா டூ. ஸோ நம்ம செலக்ட் பண்ணியிருக்க ஆரிஜின்லேருந்து நான் எது வேணுமாலும் செலக்ட் பண்ணியிருக்கலாம். இங்கே two comma two is equal to, so நான் என்ன கொடுக்குறேன், மஹி. ரைட். இப்போ நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். பார்த்தோம் மஹி வந்து சி த்ரீல இருக்குது. சூப்பர். ஸோ இதே இப்போ மைனஸ்லலாம் போக முடியுமா, மேலே போக முடியுமா அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது இந்த லொக்கேஷன் ஜீரோ கமா ஜீரோங்கிறது ஏ ஒனில் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக இதுக்கு பிஃபோராக செல் கிடையாது, அதுக்கு மாதிரி மேலேயும் செல் கிடையாது, மைனஸில் போகாது. பட் இதே வந்து இப்போ ஹெச் செவன் அப்படின்னு இந்த இடத்துல சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஹெச் செவன் சூஸ் பண்ணால் கண்டிப்பாக இதுக்கு மேலே இருக்க வேல்யூ போகலாம், லெஃப்ட்டில் இருக்க வேல்யூ போகலாம், ரைட்டில் இருக்க வேல்யூ போகலாம். ஸோ அது இப்போ இதிலே கூட ஹெச்னு போயிட்டா கூட one two three four five six seven, so minus seven வரைக்கும் வரலாம், அவ்வளோதான். ஸோ அதுக்கு பிஃபோராக போக முடியாது, அந்த மாதிரி தான். ஸோ அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த இதில் இருக்குது இந்த இடம் அப்படிங்கிறபோது மேலே அப்படிங்கும்போது மைனஸ் சிக்ஸ் வரைக்கும் போகலாம். ஸோ அதுக்கு மேலே போக முடியாது. ஸோ அப்படி போச்சு அப்படின்னு சொன்னால் எரர் வரும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே. இப்போ நம்ம இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால ஸோ எல்லாமே ப்ளஸ்ஸாக வருது, அவ்வளோதான். ரைட். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதில் வந்து இதை நான் கமெண்ட் பண்ணிக்கிறேன். ரைட். இப்போ நான் ஏற்கனவே செலக்ட் பண்ணியிருக்க மாதிரி ரேஞ்சு ஏ ஒன்னை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறேன். Okay, first work. இப்போ கோடிங்கில் இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிடுறேன், வேண்டாம் இப்போதைக்கு. இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ண போகிறது ஒரு ஃபார் லூப் யூஸ் பண்ணி I is equal to one to twenty.
நெக்ஸ்ட்டு ஓகே, என்ன பண்ணுறேன்னு முதல்ல சொல்லிடுறேன். இப்போ இந்த இதில் சீரியல் நம்பர் நான் என்ட்ரு பண்ண போகிறேன். சீரியல் நம்பர் எப்படி இருக்க போகுதுன்னா ஒன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்குமான சீரியல் நம்பர் இப்படி கொடுக்க போகிறோம். எது யூஸ் பண்ணி? இந்த offset கோடை யூஸ் பண்ணி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஏ ஒன்னை செலக்ட் பண்ணிட்டோம், ரைட்டு. ஏ ஒன்லேருந்து இப்போ பண்ண பார்க்க போகிறோம். Selection dot offset zero comma I வந்து பார்த்தீங்கன்னா வேரி ஆகிட்டே இருக்கும். அதனால் zero comma I is equal to I அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ சாரி, இது ஜீரோங்கிறது இப்போ நமக்கு ரோ தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கே தான் ஐ போடணும், இங்கே வந்து ஜீரோ போடணும். ஓகே, ஏன்னா காலம் அதே காலம்லாம் எனக்கு வரணும். அது ஏ ஒன் கீழே A two A three A four தான் வரணும். அதனால் காலம் வைஸ் அதே தான், ஏ காலமே தான். ஸோ அதனால் நம்ம சேஞ்ச் ஆகிறது இருக்கு இல்லையா, ரோ தான் சேஞ்ச் ஆகும். அதனால் first row, second row, third row அப்படின்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆகணும், ரைட். இப்போ இந்த லாஜிக் படி பார்த்தா இந்த இது ஜீரோ ஜீரோ. ஓகே, நம்ம ஆரிஜின் செலக்ட் பண்ணியிருக்குது ஜீரோ ஜீரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா one zero. Okay, first time உள்ளே வரும்போது இந்த கோட் படி இந்த இடத்துல ஐ வந்து ஒன்றுன்னு ஸ்டார்ட் ஆகும். அதனால் one zero is equal to ஒன்று. அடுத்த ஐ வந்து டூ டூ ஜீரோ, இங்கே two three zero three. So அப்போ நம்ம லாஜிக்காக கரெக்டாக போட்டிருக்கோம். நம்ம மேக்ஸிமம் கொடுத்துருக்க நம்பர் டுவெண்ட்டி. அப்போ டுவெண்ட்டி வரைக்கும் நம்மளோட இதில் ஒர்க் ஆகும். ஓகே, நான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆன்சர் ஒன்லேருந்து டுவெண்ட்டி. சூப்பர். இப்போ இதே வந்து அடுத்தது இந்த இடத்துல நான் செலக்ட் பண்ணுறேன். இது வந்து வேறு கான்செப்ட். இப்போ நான் செலெக்ஷன் அப்படிங்கிறது போட்டு தான் பண்ணணுமா அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இதவே என்ன பண்ணுறேன், செலெக்ஷன் இல்லாமல். ஓகே, இப்போ இது வேண்டாம். இந்த செலெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்ன கொடுக்குறேன், ரேஞ்சு இந்த இடத்துல இப்போ நான் பி டூவில் போகிறேன். அதனால் பி டூலேருந்து சாரி பி ஒன்னில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா பி ரோவில் எனக்கு அடுத்து ஆன்சர் வரணும். அதனால் பி ஒன் அப்படின்னு பி ஒன்லேருந்து இந்த offset one comma zero, B ஒன்லேருந்து ஒன் கமா ஜீரோ என்ன, டூ கமா ஜீரோ என்ன, த்ரீ கமா ஜீரோ என்ன. ஸோ முன்னாடி செலக்ட் பண்ணிவிட்டு அந்த செலெக்ஷன்லேருந்து offset கொடுக்குற மாதிரி கொடுத்தோம். இது வந்து இது பட் என்ன அப்படின்னா இந்த இது எல்லாமே அந்த செலெக்ஷன் வந்து இங்கே செலக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பண்ணும். பட் இதில் செலக்ட் ஆகாமல் அப்படியே பண்ண போகுது, அவ்வளோதான். வேறு ஒன்றும் வித்தியாசம்லாம் எதுவும் இல்லை. offset அப்படின்றது எந்த ரேஞ்சிலேருந்து நம்ம offset பண்ண போகிறோம் அப்படின்றது கொடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. செலக்ட் பண்ணிட்டோம், எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஒன்லேருந்து டுவெண்ட்டி அதே ஆன்சர், பட் நம்ம செலக்ட் பண்ணியிருக்க பியிலேருந்து, ரைட். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.